விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான தேர்தல் முடிவுகள் இன்றைக்கு வந்திருக்கு. இதில் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து மூன்றாவது இடத்தையும், இரண்டாம் இடத்தை வந்து பாட்டாளி மக்கள் கட்சியும், முதல் இடத்தை வந்து திமுகவும் பிடிச்சு வெற்றி பெற்றிருக்கு திமுக. அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலையில் திமுக காரங்க வந்து அவங்களுடைய வெற்றியை மிகப்பெரிய அளவில் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஐயா ஸ்டாலின் கூட இனிப்புகள்லாம் கொடுத்து கொண்டாடிட்டு இருக்காரு. பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க இந்த இந்த தோல்வியை நாங்கள், அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி வந்து இந்த இடத்துல தோத்துருக்கா, பரவாயில்ல நாங்கள் தோல்வி ஏற்று ஏற்றுக்கிறோம் அப்படின்ற மாதிரி திமுக வந்து வாக்குக்கு ரெண்டாயிரம் கொடுச்சு அப்படின்னு சொல்லி திமுகவை குற்றம் சாட்டி ஓகே அப்படின்ற மாதிரி அவங்க இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியினர் வந்து நாங்கள் நிறையா வாக்கு வாங்கியிருக்கணும், ஆனால் அந்த இடத்துல குறைஞ்சிருச்சு, இதற்கு யார் காரணம்னா திமுக தான் காரணம், அவங்க தான் பல வேலைகளை பார்த்து விட்டாங்க, அந்த மாதிரியான சில குற்றச்சாட்டுகளையும் வெளிப்படையாக வந்து சொல்லி இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கு. அப்போ உண்மையிலேயே இந்த தேர்தல் சரியாக நடந்துச்சா? இந்த தேர்தலில் உண்மையிலேயே யார் வெற்றி பெற்றிருக்க வேண்டியது? ஐயா ஸ்டாலின் அவர்கள் இந்த வெற்றியை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறாரு, இனிப்புலாம் கொடுத்து கொண்டாடுறாரு, இந்த வெற்றியை வந்து வெற்றியாக பார்க்கலாமா அவங்க? இதெல்லாம் பற்றி ஒரு சிறிய உரையாக இந்த காணொலி இருக்கும். அதற்காக தான் அந்த பதிவு. பார்த்தலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இனிப்பு கொடுத்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த வெற்றியை கொண்டாடுறாரு, கொஞ்சம் கூட மனசாட்சி உறுத்தலை. நான் வேற ஏதாவது சொன்னா தானே வழக்கு போடுவீங்க, நாகரிகமாக பேசுகிறேன். கொஞ்சம் கூட மனசாட்சி உறுத்தலை, கொஞ்சம் கூட ஒரு குற்ற உணர்ச்சி இல்லை. இந்த மாதிரி வாக்குக்கு பணம் கொடுத்து ஜெயிக்கிறோமே, மக்களை ஏமாற்றி ஜெயிக்கிறோமேங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு எழுது. நான் கேட்கிறேன் இந்த இடத்துல, ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு இல்லையா? இல்லையா? ஜனநாயக முறையில் நேர்மையாக இந்த தேர்தலை எதிர்கொண்டு நீங்கள் வெற்றி பெற்றிருக்கீங்களா? திமுக ஆ வெற்றி பெற்றிருக்கீங்களா? பாட்டாளி மக்கள் கட்சிட்டு வருவோமே, பாட்டாளி மக்கள் கட்சி வந்து திமுக குற்றம் சாட்டுறாங்க. ஆனால் பாருங்க, பாட்டாளி மக்கள் கட்சி இந்த இடத்துல தனிச்சு நின்றுருந்தா கூட இவங்க இன்னைக்கு வாங்கின வாக்கை விட அதிகமாக வாங்கியிருப்பாங்க. அவங்க அவங்களுக்கு சனியே பீடையே பாஜக தான். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பிடிச்ச பீடை பாஜக. நான் சொல்றேன், தயவு செஞ்சு உங்க தலைமையிட்ட சொல்லி முடிஞ்ச அளவுக்கு கழட்டி விட்டு எசாயிருங்க. கழட்டி விட்டு நீங்கள் தனியாக நின்னா கூட நல்ல ஒரு செல்வாக்கை பெற்றிருப்பீங்க. இந்த பாஜக கூட நீங்கள் எவ்வளோ நாள் சேர்ந்து சேர்ந்து நிற்கிறீங்களோ அதோட உங்கள் கட்சியை வந்து முடிச்சுட்டு போயிட வேண்டியது. அந்த நிலைமைக்கு பாஜக வந்து உங்களை தள்ளிடும். அது ஒரு கரையா புத்து மாதிரி, அந்த பொத்துக்குள்ள போய் நீங்கள் இருக்கீங்க, உங்களை அரைச்சு காலி பண்ணாமல் கூடாது இந்த பாஜக. நாம் தமிழர் கட்சிட்டு வருவோமே, நாம் தமிழர் கட்சியை பார்த்து வந்து சிலர் விமர்சனம் செய்கிறாங்க, சில ஊடகமே விமர்சனமாக பதிவு பண்ணுறாங்க. என்னன்னா, டெபாசிட் கூட வாங்கலை, வெறும் பத்தாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணுறாங்க. சரி, டெபாசிட் வாங்கலையா, சரி, வாக்குகள் என்ன வாங்கியிருக்காங்க முதல்ல சொல்லிக்கிறோம். அது சொன்னால் உங்களுக்கு எளிமையாக புரியும். திராவிட முன்னேற்ற கழகம் அன்னியூர் சிவா வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி ஐம்பத்தி மூணு வாக்கு வாங்கியிருக்காப்புல. பாட்டாளி மக்கள் கட்சி சி அன்புமணிங்கிறவர் வந்து ஐம்பத்தாறாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறு வாக்கு வாங்கியிருக்காப்புல. நாம் தமிழர் கட்சி அபிநயா பொன்னிவளவன் வந்து பத்தாயிரத்தி அறுநூத்தி ரெண்டு வாக்கு வாங்கியிருக்காங்க. இதான் அந்த. அதுக்கப்புறம் சுயேட்சை இருக்காங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியை வந்து டெபாசிட் கூட வாங்கலன்னு சொல்லி இந்த ஊடகங்கள்லாம் விமர்சிக்குது. ஊடகத்தை நம்ம பெருசாக கூட எடுத்துக்கிறது இல்லை. எச் ராஜா சொன்ன மாதிரி, ஆர் எஸ் பாரதி சொன்ன மாதிரி தான் அவங்கள வந்து நம்ம நினச்சிட்டு போயிட்டு இருக்க வேண்டியது. அப்படிதான் அப்படிதான் பார்க்க முடியுங்க. உண்மையே உண்மைன்னு வெளிப்படையாக சொல்றாங்களா? வாக்குக்கு பணம் கொடுக்குதா இல்லையா திமுக? எங்கேயாவது பதிவு பண்றாங்களா? வாக்குக்கு பணம் கொடுக்குது, இந்த நபர் இந்த மாதிரி வாக்குக்கு பணம் கொடுத்துருக்காரு, இந்த நபர் இந்த இடத்துல வாக்குக்கு பணம் கொடுத்துருக்காரு, இவ்வளவு பணம் பட்டுவாடா ஆகுதுங்கிறது எவனா ஒரு ஊடகம் எடுத்து பதிவு பண்றானா பத்திலாம்? இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா நீங்களா என்னடா திமுக அபார வெற்றி, மிகப்பெரிய வெற்றி, அப்படி வெற்றி, இப்படி வெற்றின்னு திமுகவுக்கு ஊதுகுழலாக வந்து நல்லா ஊதுறீங்களே ராஜா அப்படின்ற மாதிரி ஊதிட்டு ஊதி தள்ளிடுறீங்களடா. திமுக கார மாதிரியே செயல்படுது எல்லா ஊடகமும். கள நிலவரம் என்ன, மக்களுடைய மனநிலை என்ன, எவனா ஒரு ஒரு ஊடகம் அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா போய் மைக்கு நீட்டி இடைத்தேர்தல் நடக்குதுல, மைக்கு நீட்டி மக்கள்கிட்ட உங்களுடைய ஆதரவு எந்த கட்சிக்கு அந்த மாதிரி கேட்பீங்களா? வாக்கு போடுங்க, அது வாக்கு கூட யாருக்கு போட போறீங்க கேட்க வேணாம். உங்களுடைய ஆதரவு எந்த கட்சிக்கு, யார் வந்தா நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க, இந்த இடைத்தேர்தலில் யார் வெற்றி பெற்றா உங்க தொகுதிக்கு வந்து நல்லா செய்வாங்கன்னு நினைக்கிறீங்கன்னு ஏதாவது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஏதாவது களத்தில் போய் இறங்கி ஏதாவது கருத்து கணிப்பு எடுத்திருப்பாங்களா? அதெல்லாம் எடுக்க மாட்டாங்க. இவங்களா போட்டுக்கிறது. எப்படி போட்டுக்கிறது? யார் அவங்களுடைய சேனலுக்கு அதிகமாக ஃபண்டிங் பண்றானோ, எவன் காசு கொடுக்குறானோ, டொனேஷன் கொடுக்குறானோ அவன் தான் முதல் இடத்துல எழுதிக்கிறது. உளவியல் ரீதியாக வந்து அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் வந்து இவங்க தான் வெற்றி பெற போறாங்கிறத வந்து உருவாக்குறது இவங்க திட்டமிட்ட. இந்த ஊடகத்துடைய கேவலமான வேலையாவே இந்த வேலையை தாங்க இருக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா. நீ யூடியூப் யூடியூப் மட்டும் இல்லைன்னு வச்சுங்களேன், நம்மளாம் மூடி புதைச்சிருப்பாங்க. தமிழ் தேசியங்கிறது என்னென்ன பல தெரிஞ்சிருக்காது. கடைசி வரைக்கும் தமிழ் தலைவர் கருணாநிதி தான் சொல்லி போயிட்டு இருப்பாங்க. அப்படி ஆக்கியிருப்பாங்க இன்னைக்கு. அப்ப இந்த திமுக காரன் வரணும். இப்ப திமுக காரங்க நாம் தமிழ் விமர்சிக்கிறீங்கடா, கொஞ்சம் கூட வெக்கம், மானம், சூடு, சொரணை ஏதாவது கொஞ்சம் இருக்காடா உங்களுக்குலாம்? ஆ கொஞ்சம் இத்தனையும் உண்டு ஒரு கடுகளவு நாம் தமிழர் விமர்சிக்க, நாம் தமிழர் கட்சி விமர்சிப்பதற்கு உங்களுக்கு தார்மீக என்ன உரிமை, என்ன உங்களுக்கு தகுதி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அசிங்கமாவே இல்லையா? தயவு செஞ்சு சொல்ல கேட்கிறேன் உங்கள்கிட்ட. வெக்கமாக சூடு எதுவுமே இருக்காதா உங்களுக்குலாம்? இது தவிர்த்து வேற என்ன பேசுன்னு தெரியல. ஏதாவது சொன்னோம்னா கெட்ட வார்த்தைன்றாங்க, அதுக்கு மேலே போக முடியல. இதுக்கப்புறம் வேற ஏதாவது பேட் வேர்ட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்க சொல்லுங்க. நாகரிகமான பேட் வேர்ட்ஸாக இருக்கணும். இவங்களை வந்து இவங்களை எரிச்சல் ஊட்டுற விதத்தில் இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தருடைய பேரை போடுவீங்க, அது உங்களுடைய விருப்பம், அது நான் தலையிட மாட்டேன். சரி, விஷயத்துக்கு வருவோம். நாம் தமிழர் கட்சியை வந்து இது ஒரு ஒரு இடத்துல ஜெயிக்கல, டெபாசிட் வாங்கலன்னு விமர்சனம் செய்வதற்கு துளி தகுதியாவது திமுக இருக்கா? ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம் ஒதுக்கி பத்தாயிரம் கொடுக்கல, காசை கொடுக்கல, மூவாயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபான்னு பணத்தை கொடுக்குறது. மீத காசுக்கு பட்டு புடவை, பட்டு வேஷ்டி, ஏதோ அந்த ஊரில் அந்த தள்ளுவண்டியில் விற்பாங்க இல்லை, அந்த மாதிரி பட்டு புடவை, பட்டு வேஷ்டி, ஸ்மார்ட் வாட்சு, வேறு அவங்களுக்கு என்ன தேவைங்கிறதெல்லாம் கொடுத்து சாப்பாடு கொடுக்குறது, பிரியாணி கொடுக்குறது, பரப்பரைக்கு போவாங்க. நீங்கள் எதுக்கு நூறு நாளைக்கு போகிறீங்க, எதுக்கு அந்த கல்யாணத்துக்கு போகிறீங்க, இங்கே வாங்க, எங்கள் கூட சேர்ந்து வாங்க. நம்ம தலைவர் வந்து இந்த இடத்துல இன்னைக்கு பேசுறாரு, இந்த அமைச்சர் வந்து இந்த இடத்துல பேச போறாப்புல, திமுக இன்னைக்கு கூட்டம் நடக்குது, இங்கே வந்துட்டீங்கன்னா பெண்கள் தாய்மார்கள்லாம் உங்களுக்கு பிரியாணி கிடைக்கும், சிக்கன் பிரியாணி, ஏன் மட்டன் பிரியாணிலாம் தரோம், அதை விட அந்த பெருசுகளுக்கெல்லாம் வந்து கோட்டர் கோழி பிரியாணி சேர்ந்து தருவோம், இதெல்லாம் தருவோம், காசும் தருவோம், உங்களை கார்லேயே கூட்டி போயிட்டு கார் வாகனத்திலே கூட்டி போயிட்டு வாகனத்திலே கூட்டி வந்து இறக்கி விடுவோம். இப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்குங்க வேலைக்கெல்லாம் போயிட்டு இருக்கீங்க? அந்த இடைத்தேர்தல் வந்துட்டாலே தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அப்படியே கூட்டிட்டு போய் எந்த வேலைக்கு போக விடாம கூட்டம் கூட்டமாக போட்டு போய் கட்டு கட்சி கூட்டத்துக்கு மட்டும் வச்சுக்கிறது இந்த திமுக காரங்க. செய்யறாங்களா இல்லையா? செஞ்சாலும் இல்லையா? இவங்களுக்கு எதிராக யாராவது பேசி மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்த முயற்சி பண்ணாலும் சண்டைக்கு போறது. நாம் தமிழர் கட்சிக்காரன் சண்டைக்கு வந்தாங்க வரலையா? அமைச்சர் இருக்காரங்க, அமைச்சர் இருக்கும்போது சண்டைக்கு வந்தாங்களா வரலையா அவங்க? நீங்க எப்படா டே வாக்குக்கு, அதாவது வாக்குக்கு பணம் கொடுத்து தாங்க அவங்க வெற்றி பெறாங்க. என்ன தம்பி வாக்குக்கு பணம் கொடுத்தா எல்லாம் ஓட்டு போடுறாங்க அப்படிதான் போடுறாங்க. ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் மண்ணை கவிச்சா இல்லையா? மண்ணை கவிச்சு கவுனாங்களா அவங்க? அந்த கும்பல் ஒட்டுமொத்த கும்பல் எப்படி கவிச்சு? இவங்களை விட டிடிவி அதிகமாக கொடுத்துட்டாரு ஓட்டுக்கு பணம். டிடிவி அதிகமாக ஓட்டுக்கு அதிகமாக பணம் கொடுத்து கொடுத்துட்டாருன்னா கொடுக்க போறான்னு சொல்லிட்டாரு. அப்ப டோக்கன் வாங்கிட்டோம், டிடி வென்றுட்டாருன்னா கட்டாயமாக பத்தாயிரம் கிடைக்குங்கிற அளவுக்கு மக்கள் மனசுல உளவிலா உருவாக்கி விட்டுட்டு பணத்திற்காக வாக்கு செலுத்தி தான் டிடிவியை வெளில வச்சாங்க. ஏன் டிடிவி தனி மறுபடியும் போய் இங்கே போட்டு சொல்லுங்களேன். அடுத்து அதுக்கப்புறம் வரக்கூடிய தேர்தலாம் டிடிவி நிலைமை என்னாச்சு? என்னாச்சுன்னா ஒரு முறை தன்னை ஏமாத்திட்டார் அப்படிங்கிற, ஏன்னா பத்தாயிரம் தரேன்னு சொல்லிட்டு தரலையா, ஏமாத்திட்டாருன்றக்காக மறுபடியும் மக்கள் வந்து டிடிவி தேர்ந்தெடுக்கல. அடுத்தடுத்து அடுத்தடுத்த தொகுதியில் அவர் போட்டிட்டா கூட பெருமளவில் டிடிவி அவர்கள் வந்து வெற்றி பெற முடியல. டிடிவிக்கு செல்வாக்கு இருக்குன்னா ஏங்க அடுத்த அடுத்து எந்த தேர்தலுமே அவர் வெற்றி பெறல? ஏன்னா எங்களை ஏமாத்திட்டாருன்னு, இவர் இந்த மக்களை ஏமாத்திட்டாருன்னு ஊடகம் முழுவதும் வந்து பேசப்பட்டது. அப்போ வந்து டிடிவிக்கு ஒரு நெகட்டிவ் ஒரு விஷயம் வந்து நெகட்டிவான ஒரு விஷயம் வந்து மக்கள் மத்தியில் உருவாயிருச்சு உருவாயிருச்சு. அப்போ டிடிவி இப்படி சொல்லி ஏமாத்திறாருன்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்ததுனால டிடிவியை மக்கள் புறக்கணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கும் டிடிவி அவர்களால் பெரிய அளவில் வாக்கு வாங்க முடியலன்னு என்ன காரணம்? வெற்றி பெற முடியலன்னா என்ன காரணம்? ஏமாத்தாருன்னு தெரியுது. இதே போல திமுகவை திமுகவுடைய அந்த பித்தலாட்ட வேலையை, திமுகவுடைய ஏமாற்றுத்தனத்தை மக்கள் மத்தியில் போய் நம்ம அமல்படுத்த அமல்படுத்த தான் திமுக காலியாகும், கூடிய விரைவில் காலியாகும். இன்றைக்கு நாம் தமிழர் வச்சு மூன்றாயிரத்துல இருக்கலாம், பத்தாயிரம் பேர் ஓட்டு போட்டுருக்காங்கல்ல, பத்தாயிரத்தி அறுநூத்தி ரெண்டு பேர் போட்டிருக்காங்கல்ல, அந்த பத்தாயிரம் பேரும் உண்மைக்கு நேர்மைக்காக வாக்கு செலுத்திருக்காங்க. வாக்குக்கு பணம் வாங்கல, அவங்க நேர்மைன்னு இருக்காங்க. அவங்க சாதியை சொல்லி ஓட்டு கேட்டாலும் ஓட்டு போடல, நாங்க ஆளுங்கட்சின்னு சொன்னாலும் ஓட்டு போடல. நீ எவன் என்னத்தான் நீ கோடி ரூபாய் கொடுத்தாலும் அவங்க போட மாட்டாங்க. அப்ப நாம் தமிழர் கட்சி தொகுதிக்கு இவ்வளவு வாக்கு அப்படிங்கிற விதத்துல நாம் தமிழர் கட்சிக்கான நிலையான வாக்கு வங்கிங்கிறது இருக்கு. தனிச்சு நின்று யாரும் கூட்டணி இல்லாம நேர்மையான முறையில் தேர்தல் எதிர்கொண்ட ஒரே கட்சி இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி தான். அப்ப நாம் தமிழர் கட்சிக்காரன் ஒவ்வொருத்தரும் மீசை முறுக்கிட்டு சட்ட காலரை சட்ட காலரை தூக்கி விட்டு சொல்லலாம், நாங்க நேர்மையா தேர்தல் எதிர்கொண்டோம், நாங்க தான்டா எங்களுக்கு தானே உண்மையான வெற்றி சொல்லலாம். இவங்க திருட்டுத்தனமா காசை கொடுத்து வெற்றி பெற்றுட்டு வெற்றி வெடி போடுறது, இணைப்பு கொடுக்கறது வெக்கமாவே இருக்காது அவங்களுக்குலாம். எப்படி வெற்றின்னு சொல்றீங்க? எப்பறம் நீங்க ரைட்டப்லாம் போடுறீங்க நாங்க வெற்றி பெற்றுட்டோம், திமுகவை எந்த கும்பலாலும் அடைக்க முடியாது, அழிக்க முடியாது, நீங்க எவ்வளோ பெரிய பெரிய துணிகள்லாம் நூல் நெஞ்சு போடுற மாதிரி தச்சுறீங்க, சூரியனை மறைச்சாலும் சூரியனை மறைக்க முடியாது, பஞ்சு.
இந்த பஞ்ச இந்த பஞ்சு ஏதாவது படத்தில் வச்சா கூட ஓடும். இந்த மாதிரி வந்து ரைட்டப்பில் போட்டால் எங்கடா என்ன நடக்க போகுது? மக்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும். ரொம்ப இதை விட வலுவாக இருந்துச்சு திமுக. பத்து வருஷமா அடக்கி வச்சிங்கல்ல, தூக்கி உட்கார வச்சாலும் மக்கள் தூக்கி குப்பையில் எரிஞ்ச மாதிரி எரிஞ்சாலும் உங்களை. இதே போல இன்னொரு சூழல் வரும், திமுகவிற்கு வரும். மக்கள் இப்போ மக்கள் வந்து ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி தான் வெற்றி பெறும் வெற்றி பெறுங்கிற மண்ணில் மறுபடியும் மறுபடியும் அவங்களை ஓட்டு போட்டே இருக்காதீங்க. மக்கள் அரசியல் மக்களை வந்து நம்ம அரசியல் படுத்தப்படாமல் இருந்தோம்னா இன்னும் வரக்கூடிய காலத்தில் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம முடிஞ்ச அளவுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி தான் இருக்கும், இன்னும் போய் சேரணும். இப்போ ஒரு பத்தாயிரம் பேர் நம்ம ஓட்டு போடுறாங்கன்னா பத்தாயிரம் பேர் ஒரு விழிப்புணர்வோடு இருக்காங்க. அப்போ இதற்கு மேலேயும் நம்ம வந்து மக்கள் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். ஏற்படுத்தினால்தான் வந்து நம்ம வெற்றியை நோக்கி நகர முடியும். நம்முடைய கொள்கையை வந்து உள்வாங்கியவங்க கொள்கையை உள்வாங்க எப்படி ஏழ்மை நிலையில் இருக்காங்க. ஏழ்மை நிலையில் இருக்கிறதுனால அவங்களுக்கு கொடுக்குற ரெண்டாயிரம்ங்கிறது பெருசாக தெரியுது. அந்த ரெண்டாயிரம் தரான்ல, அவனுக்கு துரோகம் பண்ணக்கூடாதுன்னு மக்கள் ஓட்டு போடுறான். மக்கள் பாவமா இருக்குன்னு நினைக்கிறப்ப அதனால தானே அவன் கஷ்டத்துல வச்சிருக்கான். மக்கள் இன்றைக்கு பணம் சம்பாதிக்கிற அளவுக்கு வந்து நல்ல ஒரு செல்வாக்கான ஒரு வாழ்க்கை வாழ்ற அளவுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா, நீ என்னடா பணம் கொடுக்குற நாயே போ அப்படின்னு செருப்பா அடிப்பாங்க மாட்டாளா? அடிப்பாங்க. அப்ப அவங்களுக்கு யாரு சரி தப்பு அப்படிங்கிறது தெரியுமா தெரியாதா? தெரியும். ஆனா இப்ப சரியானவங்க naam tamilar katchi தான் தெரிஞ்சாலும் கூட நமக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுக்குறான் அந்த திமுக காரன், அவனுக்கு போய் நான் துரோகம் பண்ண பாவம்பா அப்படின்னு சொல்லி அந்த கொடுக்குற காசுக்கு உண்மையா இருக்கிறங்கிற பேர்ல இந்த நாட்டிற்கே மிகப்பெரிய துரோகத்தை பண்றாங்க. என்ன செய்யறது, அவங்களுடைய அறியாமை. திமுக ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு நாசமாக்குறங்கிறது அவங்களுக்கு தெரியல. விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், ஏற்படுத்துவோம், நம்ம ஏற்படுத்துவோம். இந்த தோல்விங்கிறத வந்து நம்ம பெருசாக நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நமக்கு தெரியும், நம்மகிட்ட பணபலம் இல்லை, ஊடக வலிமை இல்லை, செல்வாக்குங்கிறது இல்லை. முடிஞ்ச அளவுக்கு நம்ம பேசி பேசி தான் மக்கள்கிட்ட வந்து போய் சேர்றோம். இப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்திருக்கோம். இனி வரக்கூடிய காலத்தில் கூடிய விரைவில் வந்து வெற்றி பெறக்கூடிய கட்சியாக, வெற்றி பெற்ற கட்சியாக நம்ம வருவோம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்து வேணாம். நமக்கு தெரியும் இந்த மாதிரிலாம் வந்து நடக்கும் விஷயம், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் தெரிஞ்சனால தான் அதிமுக செலவு பண்ண வேணாம். இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் செலவு பண்ணிக்கிறோம். இப்போ செலவு பண்ணோம்னா தேவையில்லாத வேலை, கண்டிப்பாக ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும். இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வருஷம் ஏறக்குறைய பார்த்தா ஒன்றரை வருஷம் தானே இருக்குது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் செலவு பண்ணோம்னா அப்போ அடுத்த தொடர்ச்சியாக அஞ்சு வருஷம் இருக்கலாம். இப்போ தேவையில்லாம செலவு பண்ணி அந்த காசை இறக்கிற வேணான்றதுக்காக தான் அதிமுகலாம் கம்க்குன்னு போட்டிடாமல் அமைதியாக இருந்துட்டாங்க. இதில் பல அரசியல் இருக்குங்க. நம்ம நேர்மை இங்கே நேர்மையாக இருந்தாலே நம்மளை ஏதாவது கோமாளிமாக தான் பார்ப்பான். உண்மை நேர்மைன்னு பேசி பாருங்க, பூமருமா. இதை ஏமாத்து ஏமாத்துத்தனம் பண்ணுறவன், திருட்டுத்தனம் பண்ணுறவன், கஞ்சா விற்கிறவன், அயோக்கிய பையன், முள்ள மாதிரி பையன், திருட்டு பையன், இந்த நாய்களுக்கு தான் இங்கே ஏரியாக்குள்ள வந்து பெரிய நல்லவன் அப்படிங்கிற மரியாதை. நீ வெள்ளைன்னு சொல்லியுமா ஒரு அரசியல்வாதியாக இருந்து திருட்டுத்தனம் பண்ணினா அவன் பொழைக்க தெரிஞ்சவன். இதே அரசியல்வாதியாக இருந்துக்கிட்டு வந்து கொடி பிடிச்சிக்கிட்டு மக்கள் மக்கள் போராடிட்டு, அரசியல்வாதிகளே சொல்கிறேன், நீ அரசியல்வாதிகளே நான் வந்து இப்படி ஒரு கேட்டகரி கொடி பிடிச்சிக்கிட்டு மக்களுக்காக போராடுறேன்னு சொல்லி தெரியும், இதுவும் அரசியல்வாதி தான். அப்படி ஒரு ஒரு நபராக இருந்து பாரு, இவன் ஒரு பொழைக்க தெரியாத அப்போ பொழ என்னப்பா இப்படி தெரியும் அந்த கட்சியில் தெரிஞ்சுக்க ஒழுங்கா பொழ போறாடே அப்படிம்பாங்க. அப்போ அரசியலில் இருந்தால் கூட மக்களுக்காக உழைச்சா பொழைக்க தெரியாதுங்கிறான், மக்கள் காசு திருடி தின்னா அவன் பொழைக்க தெரிஞ்சவங்கிறாங்க. இப்படிதான் மக்களுடைய மனநிலை இருக்கு. இதை மாற்றி ஒழிக்க நாம் இன்னும் தீவிரமாக களமாட வேண்டும். களமாடுவோம். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. நாம் தமிழர் கட்சிக்காக இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் உழைத்த அத்தனை நபர்களுக்கும் நன்றியும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் உறவுகளே.